பித்ரு காலத்தில் வீட்டு மூலையில் தண்ணீர் வைப்பது எதற்காக தெரியுமா? நம் பித்ருக்கள் இதை கொண்டு மகிழ்ச்சி பெறுவார்கள். பித்ரு பரிகாரப்படி வீட்டில் தண்ணீர் வைக்கும் இடம் முக்கியம். தண்ணீர் வீட்டில் உள்ளேயும் வெளியேயும் வடமேற்கிலும் அல்லது தெற்கிலும் வைக்க வேண்டும். இது மறைந்த முன்னோர்களுக்கு நமது மரியாதை மற்றும் பசி தீர்க்கும் வழியாகும். இந்த வழியில் நம்முடைய பித்ருக்கள் மகிழ்ச்சி அடைந்து நம்மை வாழ்த்துவர். இந்த பித்ருக்களுடைய ஆசீர்வாதத்தால் நம் வாழ்க்கையில் உள்ள அனைத்து தோஷங்களும் நீங்கும். 15 நாட்களுக்கு தொடர்ந்தும் இதை பின்பற்றுங்கள். இதில் உங்கள் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு ஒரு கேள்வி. பித்ரு பரிகாரத்தில் வீட்டில் தண்ணீரை வைக்க வேண்டிய திசை எது? ஏ தெற்கு, பி வடமேற்கு, சி மேற்கு, டி தெற்கு அல்லது வடமேற்கு திசைகளிலும் கமெண்ட் செய்து உங்கள் பதிலை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. இன்னும் ஆன்மீக அறிவுக்கு கமெண்ட் செய்யுங்கள். டெஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற Arya Divine Success WhatsApp குழுவில் இலவசமாக இணைந்து கொள்ளுங்கள். PitruPariharam பின்பற்றி உங்கள் குடும்பத்திற்கு வளமும் அமைதியும் பெறுங்கள். அடுத்து சந்திப்போம் புதிய ஆன்மீக ரகசியங்களுடன்.